விருச்சிக ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்கள் அமைதியாகவும் அடக்கமாகவும் இருப்பது போல தோன்றினாலும் அவர்களின் உள்ளே ஓடும் உள்சக்தி எரிமலை போல் கொதித்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையை அவர்கள் மேற்பரப்பாக ஒருபோதும் பார்ப்பதில்லை. எந்த மனிதரையும் எந்த சம்பவத்தையும் எந்த உணர்வையும் ஆழமாக ஆராய்வார்கள். ஒருவரின் கண்களை பார்க்கும் ஒரு நொடியில் கூட அந்த மனிதரின் உண்மையான இயல்பை கண்டுபிடிக்கும் உள் ரேடார் விருச்சிக ராசியின் மிகப்பெரிய வரம். அவர்கள் வெளியில் இனிமைகளையும் மென்மையும் கொண்டவர்கள் போல தோன்றினாலும் பொய், மோசடி, இரட்டை முகம் கொண்டவர்களை அவர்கள் சுட்டிக்காட்டும் சக்தி பிறவியிலேயே இருக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்களின் ஆளுமை ஒரு மர்மம். அவர்கள் மனத்தில் என்ன நடக்கிறது என்பதை யாராலும் ஊகிக்க முடியாது. ஆனால் அவர்கள் மற்றவர்களின் மனதை ஒரு திறந்த புத்தகம் போல் வாசித்து விடுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் எவ்வளவு கஷ்டங்களை சந்தித்தாலும் வெளியில் சிரித்து கொண்டிருப்பவர்கள். அவர்கள் மனதில் புயல் இருந்தாலும் பிறருக்கு அதை காட்ட மாட்டார்கள். மனதில் வலி இருந்தால் கூட அதை மேலும் வலிமையாக்கி கொள்ளும் சக்தி எனும் மன அல்கெமி இவர்களிடம் உள்ளது. இந்த ராசிக்காரர்கள் ஒருமுறை எந்த இலக்கை நோக்கி முன்னேற முடிவெடுத்தால் எந்த சூழ்நிலையும் தடுத்து நிறுத்த முடியாது. பிறருடைய கருத்துக்கள், தடைகள், அழுத்தங்கள், விமர்சனங்கள் இவற்றில் எதுவும் அவர்களின் பாதையில் தடையாக இருக்காது. ஏனென்றால் அவர்கள் உள் மனதில் அவர்கள் எங்கே செல்ல வேண்டும் என்பதை நெகிழாத கல்லில் செதுக்கி வைத்திருப்பார்கள். சமயத்தில் அவர்கள் அமைதியாக இருப்பது பலவீனம் அல்ல. அது நான் கவனிக்கிறேன், நான் புரிகிறேன், நான் காத்திருக்கிறேன் என்பதற்கான அடையாளம். சரியான நேரம் வந்தால் அவர்கள் ஒரு சக்தி வாய்ந்த புயலாக மாறி வாழ்க்கையை தங்கள் வசமாக மாற்றிக்கொள்ள தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். காதலில் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு தனி உலகம். அவர்கள் எவரையும் எளிதில் காதலிக்க மாட்டார்கள். அதேபோல் ஒருமுறை காதலித்தால் வாழ்க்கையே அந்த ஒருவரை சுற்றித் திரியும் அளவுக்கு ஆழமாக நேசிப்பார்கள். இவர்களிடம் இருக்கும் அன்பு சாதாரணம் அல்ல. காவலோடு கூடிய காதல், உரிமையோடு கூடிய நேசம், தீவிர உணர்ச்சியோடு கலந்த பற்றுதல். அவர்கள் காதலரை அவர்களின் ஆன்மாவை தொடும் அளவுக்கு நேசிப்பார்கள். அதற்கு பதிலாக உண்மையான நம்பிக்கை, விசுவாசம், மரியாதை, உறுதியான பாசம் மட்டுமே எதிர்பார்ப்பார்கள். பொய், துரோகம், மறைவு இவை விருச்சிக ராசிக்காரர்களை ஒரு நொடியில் மாற்றிவிடும். அவர்கள் ஒருவரை நம்பினால் உயிரையே கொடுக்க தயாராக இருப்பார்கள். ஆனால் ஒருவரால் துரோகப்படுத்தப்பட்டால் அந்த நபர் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து மறைந்து விடுவார். காதலில் அவர்களுடைய உரிமை உணர்வு வலிமையானது. ஆனால் அது பாசத்தாலும் பாதுகாப்பாலும் நிரம்பி இருப்பதால் மற்றவர்கள் அதை அழுத்தமென உணர மாட்டார்கள். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் தொழிலில் சாதாரணமான வழியில் செல்ல மாட்டார்கள். அவர்கள் முயற்சிக்கும் துறை மற்றவர்கள் கற்பனை செய்யாத உயரத்தை அடையும். வேலை என்றால் அது வேலையல்ல, அது அவர்களுடைய வாழ்க்கை மதிப்பு, பெயர், சக்தி, திறன் ஆகியவற்றின் வெளிப்பாடு. அவர்கள் ஒரு பணியில் முழுமையாக கவனம் செலுத்தும் போது உலகமே அவர்களிடம் இல்லாதது போல் மறைந்து விடுகிறது.
அந்த ஒரே இலக்கை அடையும் வரை அவர்கள் என்னையும் யாரையும் கவனிக்க மாட்டார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பலம் அவர்கள் உள் நரம்புகளில் ஓடும் அமைதியான தீ. அவர்கள் மணிக்கு இருபத்தி நான்கு மணி உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் உடனே மாற்றம் கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள். வேலை செய்யும் போது அவர்கள் யாரிடமும் சார்ந்திருக்க மாட்டார்கள். யாரும் இல்லாவிட்டாலும் தனியாகவே பெரிய வெற்றியை உருவாக்கி கொள்ளும் திறன் இவர்களிடம் உண்டு. இதனால் அவர்கள் வேலைக்கு செல்லும் பாதை நாட்கள் எடுத்தாலும் முடிவில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று போவார்கள். விருச்சிக ராசியின் நிதி அதிர்ஷ்டம் ஒரே நேரத்தில் தோன்றாது. அது மெதுவாக உருவாகி ஒரு நாள் பெரிய அளவுக்கு வெடித்து வெளிப்படும். இவர்களின் வாழ்க்கையில் செல்வம் இருபத்தைந்திலிருந்து முப்பத்தஞ்சு வயதிற்கு பின் பெரிதாக வரும். அவர்கள் செய்யும் வேலைக்கு தகுந்த பயன் ஆரம்பத்தில் குறைவாக தோன்றலாம். ஆனால் அவர்களுடைய உழைப்பு, முயற்சி, நிதானமான முடிவுகள் இவை சேர்ந்து ஒரு நாள் கோடீஸ்வர நிலையை நோக்கி இழுத்துச் செல்லும். அவர்கள் பணம் சம்பாதிக்கும் போது சுறுசுறுப்பாக இருப்பார்கள். ஆனால் அதை சம்பாதிப்பதிலும் பாதுகாப்பதிலும் சரியான நேரத்தில் இடத்தில் முதலீடு செய்வதிலும் மற்ற ராசிகளுக்கு புரியாத ஆழமான புத்திசாலித்தனம் உண்டு. அவர்கள் ஒவ்வொரு பணத்தையும் இது எதிர்காலத்தில் என்ன பயன் தரும் என்ற கேள்வியுடன் செலவழிப்பார்கள். அதனால் பணத்தை இழக்கும் அபாயம் மிகவும் குறைவு. அவர்களது செல்வ அதிர்ஷ்டம் மெதுவாக வரும். ஆனால் வந்தால் இடி என்று பெருகும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை வெளியில் எளிமையாகவே தெரிந்தாலும் அதன் அடிப்படையில் அசாதாரணமான உணர்வுகள், பொறுப்புகள் மற்றும் பாதுகாப்பு தேசியமயமாக கலந்திருக்கின்றன. குடும்பம் அவர்களுக்கு ஒரு பொறுப்பு அல்ல, அது அவர்களின் ஆன்மாவுக்கு உற்ற உறவு. அவர்கள் தங்கள் குடும்பத்தை வெளி உலகத்திலிருந்து பாதுகாக்கும் விதம் அவர்களுடைய காவல் தெய்வங்களைப் போல இருக்கும். வெளியில் எவ்வளவு கடுமையானவர்களாக இருந்தாலும் வீட்டுக்குள் நுழைந்தவுடன் அவர்கள் முற்றிலும் மாறி போகிறார்கள். மென்மையானவர்களாக, சிரிப்புடன் வாழ்பவர்களாக, தங்கள் அன்பினருக்காக உயிரையே கொடுக்க தயாராக இருப்பவர்களாக இவர்களின் தனிப்பட்ட பாசம் வெளியில் தெரியாது, அது செயல்களில் தெரியும். குடும்பத்தில் யாரேனும் சிக்கலில் இருந்தால் அவர்கள் அதை தங்கள் விஷயமாக கொண்டு போராடுவார்கள். காரணம் எளியது. விருச்சிக ராசிக்காரர்கள் அன்பளிக்கும் மனிதர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். அவர்கள் உறவுகளில் நேர்மையை மிகுந்த முக்கியத்துவத்துடனும் பார்ப்பார்கள். குடும்பத்தில் பொய்களும் மறைப்புகளும் கபடங்களும் இருந்தால் அதை அவர்கள் ஒரு நொடியில் உணர்ந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சரி செய்ய அவர்கள் மலைகளை நகர்த்துவார்கள். ஆனால் நம்பிக்கையை ஒருமுறை மிஞ்சி போக விட்டால் அதை நிரூபிக்க கொடுக்க முயற்சி மாட்டார்கள். அவர்களுடைய பாசம் ஆழமானது என்பதால் அந்த பாசத்தில் உடைப்பு வந்தால் அதுவும் ஆழமாகவே புண்படுத்தும். மேலும் விருச்சிக ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை சாதாரண ஜோடிகளைப் போல நடக்காது. அவர்கள் இணையும் ஒருவருடனான உறவு மேற்பரப்பு உணர்வில் அல்ல, அது ஆன்மா ஆன்மாவின் இணைப்பு போல் இருக்கும். அவர்களுக்கு வாழ்க்கை துணையில் இரண்டே ஆசைகள், முழு நம்பிக்கை மற்றும் முழு விசுவாசம். இந்த இரண்டு விஷயங்கள் இருந்தால் அவர்கள் திருமணத்தை சொர்க்கமாக மாற்றி விடுவார்கள். அவர்கள் தங்களை ஒரு காதலராக மட்டுமல்லாமல் பாதுகாப்பான காப்பாளராகவும் ஊக்கமளிப்பவராகவும் ஆன்மீக வழிகாட்டியாகவும் பார்க்க தொடங்குவார்கள்.
ஆனால் அவர்களுக்கு குறுக்காக சின்ன சந்தேகமும் வந்தாலும் அது அவர்களை மனதில் மிகவும் காயப்படுத்தும். அவர்கள் விரும்புவதில் தீவிரம் உள்ளது, அவர்களின் கோபத்திலும் தீவிரம் உள்ளது. அதனால் அவர்களின் ஒருவரும் அவர்களை புரிந்து கொள்ளாமல் இருந்தால் உறவு சிரமப்படலாம். ஆனால் ஒருமுறை ஒருமுறை முழுமையாக நம்பி அன்பு செலுத்த தொடங்கினால் அவர்களைப் போல விசுவாசமான துணையை உலகில் எங்கும் காண முடியாது. விருச்சிக ராசி மர்ம ராசி என்று அழைக்கப்படுவதற்கு காரணம் இவர்களிடம் இயற்கையாகவே இருக்கும் ஆன்மீக ஆழம் மற்றும் தீர்க்க தரிசன திறன். இவர்கள் பிறவியிலேயே ஒரு மூன்றாவது கண் திறப்பது போல பலரால் புரியாத அனுபவங்களை உணரக்கூடியவர்கள். ஒருவரின் ஆற்றல் நன்மையாக தீமையாக என்பதை அவர்கள் சிந்திக்கும் சந்திக்கும் முதல் கணத்தில் உணர்ந்து விடுவார்கள். சியானம், யோகா, மந்திரம், ரூப மாற்றம், உள் சுத்திகரிப்பு போன்ற ஆன்மீக துறைகளில் இவர்களுக்கு மிகுந்த ஈர்ப்பு இருக்கும். வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலுக்கும் ஆழமான அர்த்தத்தை அவர்கள் தேடுவார்கள். நான் இங்கே ஏன் வந்தேன்? என்னுடைய உண்மை பாதை என்ன? நான் செய்யும் செயல்களின் பின்னால் உள்ள காரணம் என்ன என்ற கேள்விகளை அவர்கள் அடிக்கடி கேட்பார்கள். இது அவர்கள் தங்களை தாங்களே மேம்படுத்த உதவும். ஆன்மீக ரீதியில் இவர்கள் சாமானிய மனிதர்களை விட நிஜத்தையும் பொய்களையும் வேகமாக புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவர்கள். அடுத்ததாக விருச்சிக ராசி தவறாக நினைத்தால் ஆபத்தான ராசி. அவர்கள் யாருக்கும் தாங்கள் எதிரியாக இருக்க மாட்டார்கள். ஆனால் யாராவது அவர்களை துன்புறுத்த முயற்சி செய்தால் அவர்களையும் விட அதிகமாக விளையாடக்கூடியவர்கள். அவர்கள் எதிரிகளை நேராக தாக்க மாட்டார்கள். அமைதியாக, நிதானமாக, யாராலும் ஊகிக்க முடியாதபடியே செயல்படுவார்கள். அதனால் விருச்சிக ராசிக்காரர்களை எதிரிகளாக கொள்ளுவது மற்றவர்களுக்கே அபாயம். அவர்கள் சண்டையை தொடங்க மாட்டார்கள், ஆனால் முடித்து விடுவார்கள். அவர்களுடைய நரம்புக்குள் ஓடும் கணக்கு புத்தி ஒரு எதிரியை வீழ்த்த எந்த புள்ளியும் தவற விடாது. அவர்கள் ஆழமாக யோசிப்பார்கள், காலம் எடுப்பார்கள். ஆனால் ஒரு முறை முடிவு செய்தால் அதை நிறைவேற்றாமல் விடமாட்டார்கள். அவர்களுடைய அமைதி பலவீனம் அல்ல, அது புயலுக்கு முன் இருக்கும் அமைதியே. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களின் வரவிருக்கும் ஏழு முதல் பன்னெண்டு ஆண்டுகள் பழைய வாழ்நாள் முழுவதையும் மாற்றும் அளவுக்கு சக்தி வாய்ந்த காலமாக இருக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் பெரிய மாற்றங்கள் திடீரென வருபவை. எதிர்பாராத சில ஆண்டுகள் அவர்களை பூரணமாக புதிய மனிதர்களாக மாற்றிவிடும். இந்த காலத்தில் அவர்களின் கைகளில் வரும் வாய்ப்புகள் சாதாரண வாய்ப்புகள் அல்ல. வருடங்களாக காத்திருந்த உச்சநிலைக்கு தூக்கும் வாழ்க்கைக்கு மாற்ற வாய்ப்புகள், வேலை மாற்றம், வணிக உயர்வு, வெளிநாடு வாய்ப்பு, பெரிய முதலீடு, எதிர்பாராத வருமான வாயில்கள் இவை அனைத்தும் திடீரென ஏற்படும். மேலும் இந்த ஏழு முதல் பன்னெண்டு வருடங்களில் விருச்சிக ராசிக்காரர்கள் உள்ளார்ந்த மாற்றத்திற்கும் வெளிப்புற வெற்றிக்கும் ஒரே நேரத்தில் எழுச்சி காணப்போகிறார்கள். மனதில் இருந்த பயங்கள், பழைய தடைகள், நீண்ட காலமாக கட்டுப்படுத்தி கொண்டிருந்த வருத்தங்கள் இவையெல்லாம் கரைந்து போகும். அவர்களின் உள்ளுணர்வு மிக அதிகரித்து எதை செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்று தெளிவாக புரிந்து கொள்வார்கள். அவர்கள் முன்பு எடுக்க தயங்கிய கடின முடிவுகளை இந்த காலம் தாமதமின்றி எடுக்க வைக்கும். இந்த காலம் விருச்சிக ராசிக்காரர்களின் மிக முக்கியமான மற்றும் பெரிய வெற்றி காலம். அவர்கள் வாழ்க்கையின் விதி திரும்பும் நேரம்.
அதே போலதான் விருச்சிக ராசிக்காரர்களின் தொழில் வாழ்வு வேறு எந்த ராசியினரையும் போல இல்லாது தனித்தன்மை கொண்டது. இவர்களின் திறன் அசாதாரணமானது. ஆனால் அது சரியான நேரத்தில் மட்டுமே வெளிப்படும். விருச்சிக ராசி தொழிலில் வளர்ச்சி காணும் போது அது சாதாரண உயர்வு அல்ல, அது விரைவான, வலிமையான, எதிர்பாராத உயர்வு. அவர்கள் வேலை செய்யும் துறையில் மற்றவர்கள் பல ஆண்டுகள் எடுக்கும் முன்னேற்றத்தை அவர்கள் சில மாதங்களில் அடைந்து விடுவார்கள். அவர்கள் மனதில் ஒரு இலக்கு வைத்து கொண்டால் அதை அடையும் வரை இடையில் எந்த தடையும் பார்த்து பயப்பட மாட்டார்கள். அவர்களின் கொள்கை, நான் இன்று உழைக்கிறேன், ஆனால் என் பயன் நாளை மிகப்பெரியதாக வரும். அதனால் அவர்களின் தொழில் பலம் மெதுவாக உயர்ந்தாலும் ஒரு நாள் ஒரே நேரத்தில் வெடித்து அசாதாரணமான உயரத்தை அடையும். மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் இவர்களின் திறனை தாமதமாக புரிந்து கொள்ளலாம். ஆனால் புரிந்து கொண்ட பிறகு அவர்களை தவிர்த்து வேறு யாரையும் முக்கியமான பொறுப்புகளுக்கு தேர்ந்தெடுப்பது அரிது. மேலும் இவர்களின் தொழில் பயணம் பெரும்பாலும் நீண்ட பொறுமை, ஆழமான அறிவு, வலிமையான தீர்மானம் ஆகியவற்றால் உருவாகி இறுதியில் உச்சநிலை பதவிகளுக்கு இழுத்துச் செல்கிறது. மேலாளர், தலைவர், இயக்குனர், நிர்வாக அதிகாரி, வணிக உரிமையாளர், ஆலோசகர் போன்ற உயர்ந்த பதவிகள் இவர்களை நோக்கி வரும். மேலும் விருச்சிக ராசியினருக்கு செல்வ அதிர்ஷ்டம் எப்போதும் மெதுவாக ஆரம்பிக்கும். ஆரம்ப வயதில் அவர்கள் எவ்வளவு உழைத்தாலும் அவர்களுக்கு வரும் பணம் அவர்களுக்கு சமமாக இராதபடி தோன்றலாம். ஆனால் அவர்கள் நிதானமாக போடும் ஒரு சிறிய அடிப்படை கூட காலப்போக்கில் பெரிய செல்வமாக மாறும். காரணம், அவர்களின் உழைப்பு நேரத்தில் கூடி சரியான வாய்ப்புடன் இணைந்த போது அவர்கள் கையில் சேரும் பணம் மிகவும் அதிகமாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களின் வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் முப்பத்தி ரெண்டிலிருந்து நாற்பத்தஞ்சு வயதுக்குள் அதிகமாக உருவாகும். இந்த காலகட்டத்தில் அவர்கள் பெரும்பாலும் திடீரென்று பல்வேறு வருமான வாயில்களை பெறுவார்கள். வணிக உயர்வு, பங்குச்சந்தை லாபம், சொத்து உயர்வு, நில முதலீடு, திடீர் பணவரவு, அரசு திட்டங்கள் போன்றவை. அவர்கள் முதலீடு செய்வதிலும் கணக்கு புத்தியை பயன்படுத்துவார்கள். அதனால் அவர்களுக்கு இழப்பு ஏற்படுவது மிகவும் அரிது. அவர்கள் ஒரு நாள் பெரிய செல்வம் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மனதில் பெரியதாக வைத்திருப்பதால் அந்த உயர்வு இறுதியாக அவர்களை கண்டுபிடிக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்கள் சொத்து சம்பந்தமாக மிக அதிர்ஷ்டசாலிகள். அவர்கள் வாழ்வில் வீடு, நிலம், கார், வணிக கட்டிடம் போன்றவை தாமதமாக வரும். ஆனால் ஒரு முறை வந்துவிட்டால் தொடர்ச்சியாக வெற்றி சேர்க்கும். இவர்களின் சொத்து அதிர்ஷ்டம் பெரும்பாலும் முப்பது வயதிற்கு பின் அதிகரிக்கும். அவர்கள் விரும்புவது பெரிய வீடு, நன்றாக அமைந்த வாழ்க்கை, குடும்பத்திற்கு பாதுகாப்பான சொத்து. இவை அனைத்தும் அவர்கள் காலத்தால் கண்டு கொள்வார்கள். அவர்கள் வாழ்க்கையில் வாங்கும் வீடுகள் சாதாரணமானவைகள் அல்ல. அது அவர்களின் கனவுகளை வெளிப்படுத்தும் அளவுக்கு வலிமையானவை. வீட்டை வாங்கும் போது அவர்கள் ஒருபோதும் குறைந்த தரத்தில் சம்பாதிப்பதில்லை. அவர்களின் மனதுக்கு பிடித்தது என்றால் எவ்வளவு செலவாகினாலும் அதை வாங்குவதில் தயங்க மாட்டார்கள். சொத்து மூலம் இவர்களுக்கு வரும் லாபம் பெரும்பாலும் எதிர்பாராத அளவுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது நவக்கிரகங்களின் அரசனான சூரியன் விருச்சிக ராசியில் குடியேறுகிறார். சூரியனின் ஆதிக்கம் விருச்சிக ராசியினருக்கு எதிர்பார்த்த பலன்களை அளிக்கும் நிலையிலும் குறித்த அந்த பலன்களை பெற அதிகம் மெனக்கெட வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வழக்கத்திற்கு மாறாக உழைக்க வேண்டியிருக்கும். நிபுணர்கள் கூற்றுப்படி உங்கள் கடின உழைப்பு உங்களை உச்சத்திற்கு அழைத்துச் செல்லும். இதனிடையே உடல் ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவு காணப்படும். முன்னெச்சரிக்கையாக இருப்பதன் மூலம் அதனை தவிர்க்க முடியும்.
காலையில் வாக்குவாதம், சண்டை என தொடங்கும் உங்கள் காதல் வாழ்க்கை மாலையில் எதிர்பார்த்த மகிழ்ச்சிகளை கொண்டு வரும். சூரியனின் ஆதிக்கம் உங்கள் ஆளுமை பண்புகளை மேம்படுத்தும். காதல் துணையின் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பீர்கள். இதன் தாக்கம் உறவில் ஈகோ சண்டைகளை கொண்டு வரும். காதல் உறவில் காணப்படும் இந்த வாக்குவாதங்கள் இரண்டாம் பாதையில் முடிவுக்கு வரும். இணக்கமான உறவை பராமரிப்பீர்கள். மகிழ்ச்சியை மீட்டு கொண்டு வருவீர்கள். காதல் துணையின்றி தனிமையில் இருக்கும் நபர்களுக்கு ஒரு நற்செய்தி காத்திருக்கிறது. அதாவது உங்கள் குணத்திற்கு பொருத்தமான ஒரு காதல் துணையை கண்டறிந்து அவருடன் காதல் உறவை தொடங்கும் வாய்ப்புகளும் காணப்படுகிறது. திருமணம் முடித்தவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையின் ஆதரவுடன் மகிழ்ச்சியான மன வாழ்க்கையை மன வாழ்க்கையை தொடரும் வாய்ப்பும் காணப்படுகிறது. உங்கள் வாழ்க்கை துணை குடும்பத்தின் பாரத்தை ஏற்பார். உங்கள் சுமைகளை பகிர்ந்து கொள்வார். இருவரும் ஒருவருக்கொருவர் போதுமான நேரத்தை செலவிட்டு உறவுக்குள் புரிதலை உண்டாக்குவார்கள். உங்கள் வாழ்க்கை துணையுடன் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகளும் கிடைக்கும். குறிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவீர்கள். மன அமைதிக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். நிம்மதியான இரவு உறக்கமும் கிடைக்கும். தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரையில் பெரிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. சிறிதளவு சலசலப்பு காணப்படும் நிலையிலும் உங்கள் கடின உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் நீங்கள் காணும் தடுமாற்றத்தை சமாளிக்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உதவி கிடைக்கும். தொழில் போட்டிகள் குறையும். உங்கள் தொழிலை சர்வதேச அளவில் விரிவுபடுத்தும் வாய்ப்பும் கிடைக்கும். பண விஷயத்தில் சாதகமான சூழ்நிலைகள் நிலவும். உங்களுக்கு விருப்பமான தொழிலில் முதலீடு செய்து போதுமான வருமானத்தை காணும் வாய்ப்பும் காணப்படுகிறது. நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களின் மனதை புரிந்து கொள்வது உலகின் மிக கடினமான ஒரு கலை. அவர்கள் வெளியே என்ன பேசுகிறார்கள், எப்படி சிரிக்கிறார்கள், எப்படி நடந்து கொள்கிறார்கள், இவை எல்லாமே ஒரு முகமூடி மட்டுமே. அவர்களின் உண்மையான உணர்வுகள், திட்டங்கள், கனவுகள், வலி, பயம், எதிர்பார்ப்பு அனைத்தும் அவர்களின் உள்ளேயே ஆழமாக புதைந்திருக்கும். அவர்கள் தங்களுடைய மனதை உலகத்திடம் எளிதில் காட்ட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் உண்மையை பகிர்வது யாரிடமாவது பாதுகாக்கப்படும் போது மட்டுமே நடக்கும். அவர்கள் நினைக்கும் விஷயங்கள் மேற்பரப்பில் இருக்கும் எண்ணங்கள் அல்ல. ஒவ்வொரு முடிவும், ஒவ்வொரு திட்டமும், ஒவ்வொரு உறவும் எல்லாவற்றையும் அவர்கள் ஆயிரம் கோணங்களில் ஆராய்ந்து முடிவு செய்வார்கள். யாராவது அவர்களிடம் பொய் பேசுகிறார்களோ, ஏதாவது மறைக்கிறார்களோ, துரோகமாக பழகுகிறார்களோ, இவை அனைத்தையும் அவர்கள் கணக்கில் இருந்து ஒரு நொடி கூட தப்பிக்க முடியாது. அவர்களின் உள்ளுணர்வு உண்மையை வேட்டையாடும் புலி போல. அவர்கள் வெளியில் அமைதியாக இருப்பது பலருக்கு தவறாக புரியும். ஆனால் அந்த அமைதிக்குள்ளத்தான் அவர்கள் மிக ஆழமான சிந்தனைகள், ரகசிய திட்டங்கள், வாழ்க்கையை மாற்றும் முடிவுகள் முடிவெடுக்கும். இந்த ராசியின் மறைமனம் என்பது ஆழமான மர்மங்களும் வலிமையான குணங்களும் ஆழமான உணர்வுகளும் நிரம்பிய பிரபஞ்சம் போன்றது. அது மட்டுமில்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையை மிகப்பெரிய உயர்வுக்கு கொண்டு செல்லக்கூடிய மனிதர்கள் சிலரே. இவர்களின் ஆற்றலை அதிகரிக்கும், அவர்களின் மனதை நிலைநிறுத்தும், அவர்களின் வெற்றியை இரட்டிப்பாக்கும் ராசிகள் மிக கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவை. கடகராசி. இவர்கள் விருச்சிக ராசியின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் ஒரே ராசி.
இவர்களின் நிரந்தர பாசமும் பாதுகாப்பும் உண்மையான ஆதரவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு உள வெற்றி போன்றது. மகரம் ராசி விருச்சிக ராசியின் கூர்மையான புத்தி, மகரம் ராசியின் நிதானமான சிந்தனை இவை சேரும்போது இருவதும் அசாதாரணமான உயர்வை அடையும். தொழிலும் பணமும் இருவருக்கும் மிகப்பெரியதாக உயர்ந்துவிடும். மீனம் ராசி விருச்சிக ராசியின் ஆழமான உணர்வையும் மீனத்தின் கருணையும் சேரும்போது ஆன்மீக ரீதியில் இருவரும் உயர்வார்கள். மீன ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரரின் மன அமைதியை அதிகரித்து அவர்களை மென்மையான படைப்பாற்றலான பாதையில் இழுத்து செல்வார்கள். ரிஷப ராசி இதுவே விருச்சிக ராசியின் எதிர் ராசி. இருவருக்கும் வலிமையான காந்த ஈர்ப்பு இருக்கும். சேரும்போது செல்வம், சொத்து, வாழ்க்கை உயர்வு ஆகியவை பல மடங்கு அதிகரிக்கும். இவர்களுக்கு அதிர்ஷ்டமில்லாதவர்களும் உள்ளனர். பொய் பேசுவார்கள், இரட்டை முகம் கொண்டவர்கள், கணக்கில்லாமல் நடக்கும் மனிதர்கள். இத்தகையர்கள் விருச்சிக ராசியின் வாழ்க்கையிலிருந்து தானாகவே அகற்றிவிடப்படுவார்கள். அதே போல விருச்சிக ராசிக்காரர்களின் நட்பு சாதாரண நட்பு அல்ல. அவர்கள் ஒருவரை நண்பனாக ஏற்கும் போது அது ஒரு ஜாலியான உறவு அல்ல, அது ஒரு ஆழமான, பாதுகாப்பான, உறுதியான பந்தம். அவர்கள் நண்பர்களுக்காக என்ன செய்ய வேண்டுமானாலும் செய்வார்கள். நேரம், சக்தி, பணம், முயற்சி எந்த வரமும் இவர்களிடம் இல்லை. ஆனால் அவர்கள் நண்பர்களிடமிருந்து எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று, உண்மை. அவ்வாறு உண்மையாக இருந்தால் இவர்களுக்கு மரியாதை. நட்பில் அவர்கள் வெளிப்படையாக பேச மாட்டார்கள். ஆனால் அத்தனை கவனமாக கவனிப்பார்கள். நண்பர்கள் சிக்கலில் இருந்தால் நான் சொல்லட்டுமே என்று கேட்காமல் உதவிக்காக முன்னால் ஓடிவிடுவார்கள். ஆனால் ஒருவரும் அவர்களிடம் துரோகம் செய்தால் அந்த மனிதருக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கூட இருக்காது. விருச்சிக ராசிக்காரர்களின் நினைவகத்தில் நல்லவர்களும் கெட்டவர்களும் என்ற பட்டியல் வாழ்நாள் முழுவதும் நீங்காமல் இருக்கும். மேலும் அவர்கள் நண்பர்களை தேர்ந்தெடுப்பது மிகவும் கடுமையானது. ஆனால் தேர்ந்தெடுத்தவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையின் முக்கியமான சக்தியாக மாறிவிடுவார்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாவற்றையும் தீவிரமாக செய்கிறார்கள். காதல், வேலை, நட்பு, இலக்குகள், குடும்பம், கனவுகள். அவர்களின் மனம் ஆழத்தை கோரும். மேற்பரப்பு உறவுகள், மேலோட்டமான வேலைகள், மனமின்றி செய்யும் செயல்கள் இவை அவர்களுக்கு ஆர்வம் தராது. அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் முழு மனதுடன் அணுகுவார்கள். உண்மை அவர்களுக்கு மிக முக்கியம். அவர்கள் விரும்பும் உண்மை பிறரிடம் பேசும் உண்மை மட்டுமல்ல, தங்கள் வாழ்க்கையை பார்க்கும் உண்மையும். அதனால்தான் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு தோல்விகளையும் ஒரு பாடமாக மாற்றிக்கொள்வார்கள். அவர்களின் தத்துவம் எளியது: நான் கீழே விழுந்தால்தான் நான் கூடுதல் வலிமையுடன் எழுவேன். மேலும் இதையெல்லாம் தாண்டி விருச்சிக ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கை மற்ற ராசிகளைப் போல நேரடியாக எளிதாக திட்டமிட்ட பாதையில் செல்லாது. இவர்களின் தொழில் பயணம் ஒரு மலை சிகரத்தை ஏறும் பயணி போல இருக்கும். சில நேரங்களில் திடீர் காற்று, சில நேரங்களில் கடினமான பாறைகள், சில நேரங்களில் முழு அமைதி. ஆனால் இறுதியில் அவர்கள் எப்போதும் உச்சத்தையே அடைவார்கள். காரணம், இந்த ராசியின் மிகப்பெரிய ரகசியம் எந்த சூழ்நிலையிலும் மன ஆற்றலை இழக்காமல் மீண்டும் எழுந்து நிற்கும் திறன். இவர்கள் ஆரம்பத்தில் எத்தனை தடைகள் வந்தாலும் அவர்கள் மனதில் வைத்து கொண்ட இலக்கை விட்டுவிட மாட்டார்கள். அவர்களிடம் உள்ள ஆழமான தொடர்ந்து முயற்சி செய்யும் சக்தி தான் அவர்களை தொழில் உலகில் மிக உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்வது. ஒரு நேரத்தில் தாழ்ந்து இருந்தாலும் சூழ்நிலையை முழுமையாக ஆய்வு செய்து சரியான சந்தர்ப்பம் வரும்போது சக்தி வாய்ந்த பாய்ச்சலால் முன்னேறுவார்கள்.
விருச்சிக ராசி மனிதர்கள் மேலாளர், கண்காணிப்பாளர், பாதுகாப்பு துறைகள், மருத்துவம், ரகசிய விசாரணை, ஆராய்ச்சி வேலைகள், டெக்னாலஜி, ஸ்ட்ராட்டஜி போன்ற துறைகளில் உச்சத்தை அடைவது மிகவும் சாதாரணம். அவர்கள் தொழில் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்கள் எப்போதும் அதிர்ச்சி போலவே வரும். ஒரு சாதாரண நிலையில் இருக்கும்போது திடீரென்று உயர் பதவி, திடீரென்று வருமான உயர்வு, திடீரென்று வியாபார முன்னேற்றம், இவை அனைத்தும் இந்த ராசிகர்களுக்கே இயல்பானது. காரணம், அவர்கள் எப்போதும் மறையாக பெரிய திட்டங்கள் வைத்திருக்கிறார்கள். அவற்றை சரியான நேரத்தில் மட்டுமே வெளிப்படுத்துவார்கள். அதனால் விருச்சிக ராசியினர் தொழிலில் பெரும்பாலும் சாதாரண மனிதர்களை விட மூன்று படிகள் முன்னே இருக்கிறார்கள். விருச்சிக ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் ஏற்ற தாழ்வுகளால் நிரம்பி இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையின் நடுவிலும் இறுதியிலும் மிகப்பெரிய செல்வத்தை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள். இவர்களிடம் இருக்கும் மிகப்பெரிய வரம் ஏற்கனவே இழந்ததை மற்றவர்கள் முடியாத அளவுக்கு பல மடங்காக மீண்டும் பெற்றுக்கொள்வது. பணம் சம்பாதிப்பதிலும் சேமிப்பதிலும் முதலீட்டிலும் இவர்களுக்கு ஒரு ரகசிய நுண்ணறிவு உள்ளது. மற்றவர்கள் உணராத விஷயங்களையும் விருச்சிக ராசிக்காரர்கள் முன்கூட்டியே உணர்ந்து சரியான நேரத்தில் பண முடிவுகளை எடுப்பார்கள். லாட்டரி அதிர்ஷ்டம், திடீர் லாபம், நஷ்டத்திற்கு பிறகு மீண்டும் லாபம், ரகசிய வருமானங்கள், கமிஷன், அசட் அலர்ச்சி இவை அனைத்தும் இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தாமதமாக இருந்தாலும் அதிகமாக வந்து சேரும். அவர்கள் உணர்ச்சியால் பணத்தை செலவிடுபவர்கள் அல்ல. செலவழிப்பதில் ஒரு வகையான கூர்மையான கட்டுப்பாடு உள்ளது. அவர்கள் ஒரு பொய் செலவழிக்கும் போதெல்லாம் வருங்கால பயனை கணக்கிடுவார்கள். அதனால்தான் வாழ்க்கையின் பிற்பட்ட காலத்தில் இவர்களிடம் இருக்கும் சொத்து மதிப்பு மற்ற ராசிகளை காட்டிலும் அதிகமாக இருக்கும். நிலம், வீடு, வாகனம், மண்ணின் பங்கு, தங்கம், தரைமுக முதலீடுகள் இதில் எதையும் அப்படியே விடாமல் பெரிதாக்கும் திறன் இவர்களுக்கே தனித்தன்மையாக உள்ளது. குறிப்பாக திருமண வாழ்க்கையில் விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் பொறுப்பான நிலையில் மாறுவார்கள். அவர்கள் தங்கள் துணைக்கு ஒரு கவசமாக இருப்பார்கள். ஒருவர் விருச்சிக ராசி பெண் அல்லது ஆணை திருமணம் செய்தால் வாழ்க்கை முழுவதும் பாதுகாப்புடன், நம்பிக்கையுடன், ஆழமான அன்புடன் வாழ முடியும். தினசரி வாழ்க்கையிலும் எதிர்பாராத சோதனைகளிலும் மிகுந்த உறுதியுடன் துணையை ஆதரிப்பார். அவர்கள் வெளிப்படையாக அமைதியாக இருந்தாலும் அவர்களின் குடும்பத்திற்காக அவர்களிடம் இருக்கும் போராட்ட சக்தி யாரிடமும் இல்லை. இவர்களிடம் உள்ள பாசம் மிகவும் ஆழமானது என்பதால் அவர்கள் தங்கள் துணையுடன் மனதாலும் உடலாலும் ஆன்மாவாலும் இணைந்திருப்பார்கள். திருமணத்தில் அவர்கள் தேவைப்படுவது நம்பிக்கை, மரியாதை மற்றும் தனிப்பட்ட எல்லைகள். ஒருவரும் இதை மீறினால் அவர்கள் புண்படுவார்கள். ஆனால் ஒருவராவது அவர்களை காத்து நிற்பார்கள் என்ற நம்பிக்கை கிடைத்தால் மேலும் இந்த ராசிக்காரர்கள் உலகையே வெல்ல முடியும். மேலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களின் உள்ளுணர்வு மிக வலிமையானது என்பதால் அவர்களிடம் நமது மனிதர் இவர்தான் என்று உணர்த்தும் திறன் பலரிடமும் இல்லை. அவர்களுக்கு அதிகமாக பொருந்தும் குணங்கள் ஆழமான எண்ணங்கள் கொண்டவர், மிக நேர்மையானவர், சுருங்கி பேசுபவர், உண்மையான அன்பு கொடுப்பவர். இவர்களுக்கு மிகப்பெரிய வலிமை அளிக்கும் துணை என்பது அவர்களை புரிந்து கொள்ள உதவும் அமைதியான, சாந்தமான, மனதளவில் ஆழம் கொண்ட ஒரு மனிதர். அவர்களுடன் இணைக்கும் ராசிகள் கடகம், மீனம், ரிஷபம், கன்னி, மகரம். இவர்கள் விருச்சிக ராசி ஆளுமைக்கு தேவையான சமநிலையை, பாதுகாப்பை, நம்பிக்கையை வழங்குவார்கள்.
சரி, கிரகங்கள் மாறினாலும் உங்கள் அதிர்ஷ்டம் நம்ம சேனலோடு இணைந்திருக்கட்டும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.